Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெஜிடபிள் அடை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு ரவா யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ரவாவில் அடை செய்ய போகிறோம். கார அடை, வெஜிடபிள் அடை, எப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே அரிசிலாம் ஊற வச்சுட்டு உரப்படை சுடுவோம் பார்த்தீங்களா? அதே டைப்பில் இப்போ டக்குன்னு நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சிட்டு இருக்க வேணாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு அடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கிற சமயத்தில் ரவா இருந்தால் போதும், நம்ம ஒரு அடையை ரெடி பண்ணிடலாம். இப்போ ரவா வந்து அதுக்கு நான் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். கால் கிலோ ரவாவுக்கு நூறு கிராம் கோதுமை மாவு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நான் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். அரை ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கோங்க. நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கரம் மசாலாலே சோம்புலாம் இருக்கிறதால நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் சோம்பும் கூட நுணுக்கி போட்டுக்கலாம். அடைக்கலாம் நம்ம சோம்பு தானே போடுவோம். இதில் எல்லாமே இருக்குன்றதால நல்லா இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வாசனை வரும், அதனால் போட்டிருக்கேன். உப்பு அளவாக போட்டுக்கலாம். அடைக்கி ஊற வைக்க மறந்துட்டோம், அரைக்கிறதுக்கு டைம் இல்லையே அப்படின்றப்ப இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய்கறியெல்லாம் சீவி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் போடலாம் இதில். இன்றைக்கி வந்து நான் வந்து முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டிருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். காரப்பொடி போட்டிருக்கோம் நம்ம காரத்துக்கு. தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இது ரெண்டு பச்சை மிளகா, இது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். வேறு காய்கறிகள்லாம் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா லேசாக வதக்கிட்டு போட்டுக்கோங்க. இதுனா சட்டுன்னு வெந்து போயிடும். பரங்கிக்கானா டக்குன்னு வெந்துடும். பரங்கிக்கானா சீவி போட்டிங்கன்னா அது வெந்து போயிடும். கேரட் போட்டுக்கிறேன். ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். முட்டைக்கோசு கேரட்டு ரெண்டுமே அளவாக போடுங்க. எல்லாமே அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அடை வந்து உடையும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. கொத்தமல்லி தழை புதினா மட்டும் போடலை.
இப்போ கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். காய்கறிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சட்டுன்னு ஒரு டிஃபன் ரெடி பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு டிஃபனாக ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் ரவா இருந்தாலே போதும், டக்குன்னு நம்மளுக்கு டிஃபன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது எப்பவும் செய்கிற மாதிரி உப்புமா பண்ணாமல் ரவாவில் இந்த மாதிரி கார அடை, வெஜிடபிள் அடை இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இப்போ இதில் தேவையான தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதை அடமாவு பதத்துக்கு கலங்க. தோசை மாவுனா ஓவராக தண்ணியாக இருக்கும். அடமாவு மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு, இந்த மிளகாய், காய்கறி எல்லாமே எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அளவு பார்த்து பார்த்து ஊற்றுங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். ரவை கோதுமை மாவை எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். மாவை இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாக்கா இந்த ரவாலாம் ஊறிட்டு மாவு மாதிரி ஆகிடும். அப்போ தான் நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு அடை மாதிரி இருக்கும். இப்போ ஊற்றுனீங்கனாக்கா அடை உடையும். கொஞ்சம் நேரம் இது ஊறட்டும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஊறினோடனே கொஞ்சமாக கெட்டி பட்டுரும். ஏன்னா ஊறிடுது பார்த்துங்க. இந்த ரவை வந்து ஊறினதுக்கப்புறம் கெட்டி ஆகிடும். இந்த தண்ணியில் கொஞ்சம் இழுத்துக்கும். அதை பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே இப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம இதை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இதை கலந்து வச்சிருங்க. எப்போ சாப்பிட போகிறோமோ அப்போ ஊற்றிக்கலாம் நம்ம. இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ரவா ஊறி வந்துருச்சு. கரெக்டாக இருக்குது. இது நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மாவை இதை ஊற்றி விட்டுருவோம். கொஞ்சம் திக்காக தான் ஊற்றணும். அடை எப்படி திக்காக ஊற்றுவோமோ அது மாதிரி தான் ஊற்றணும். மெலிசாக தேய்ச்சிங்கன்னாக்கா உடையும், வராது. இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடைனால எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா மொரிஞ்சி வரும். நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறு மொறுன்னு அந்த எண்ணெயில் பொரிஞ்சி வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் எ எண்ணெய்லாம் எந்த ஸ்ட்ரிக்ட்டும் கிடையாது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுறேன். அது மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக நெய் போட்டு நல்லா கமகமன்னு இருக்கும் நெய் அடை.
மூடி வச்சிடலாம். மீடியம்லேயே வேகட்டும். அப்போ தான் உள்ளார நல்லா மாவுலாம் நல்லா வேகும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. மெதுவாக திருப்பி போடுங்க. மீடியம்க்கு குறவாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த காய்கறியெல்லாம் வேகும். நீங்கள் வந்து வேகமாக வச்சுட்டிங்கனாக்கா சீக்கிரமாக செய்யணும் அப்படின்றதுக்காக வேகமாக வைக்காதீங்க. இந்த சைடு வேகட்டும். இந்த சைடு வெந்துருச்சு. இதை எடுத்துருவோம். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா கமகமன்னு வாசமாகவும் இருக்குது. இது மாதிரி இன்னும் ஒன்றே ஒன்று ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். ரவாவில் அடை செஞ்சதால் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது. மூடியே வேக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வேகும், காய்கறியும் வேகும் அந்த ஆவியில். ஓப்பனில் வேக போட்டிங்கன்னா மேல் பக்கம் இருக்கிற மாவு திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அது வேகிறதுக்கு உங்களுக்கு லேட் ஆகும். அடியில் வெந்துடும், மா தீஞ்ச மாதிரி ஆயிடும். அப்புறம் மேலே வேகாமல் ஆயிரும். அதனால் மூடி போட்டுடுங்க. மூடி போட்டுட்டு திருப்பி போடும்போது உங்களுக்கு நல்லா அடை நல்லா வெந்துடும். மூடி போட்டால் தான் மேலெலாம் வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். சீக்கிரமாக வெந்து அடை ரெடி ஆகிடும். இந்த அடையும் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. ரவா வெஜிடபிள் அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ரொம்ப போர் அடிக்குது சட்னி வைக்கலாம் டைம் இல்லை அப்படின்னா கூட ஒரு ரைத்தா வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிரில் கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு தொட்டுக்கிட்டிங்கனாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காலையில் டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், நைட்டு டின்னருக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.